5126 ஆண்டுகள். பூக்கும் காய்க்கும் பழுக்காது, இலை உறங்காது. சாதாரண பச்சை உள்ள மரங்கள்லாம் இலை மூடிரும், எப்பவுமே மலர்ந்தாப்புலே இருக்கும். காய் வந்து நீர்ச்சத்து உறிஞ்சி கருகி கீழே விழுந்துரும், பொருள் எதுவும் பயன்படுத்த முடியாது. உறங்கா புளிட்டு சொல்கிறது. 1 2 3 மண்டபத்துக்கு மேலே கொடையா பிடிச்சிருக்கா 4. இந்த மண்டபத்துக்கு மேலே 5 தலை நாகர் மாதிரி 5 வருஷமாக 5 கிளையாக காட்சி கொடுக்குது. இதில் தான் சுவாமி நம்மாழ்வார் 13 நாள் குழந்தை, 16 ஆண்டுகள் தவறந்து 36 ஆண்டுகள் வாழ்ந்த காலம். குழந்தையா உள்ளே போனவர் தான் கீழே நம்மாழ்வார். சிற்பி கைப்படாத விக்கிரகம், தாமிரபரணி நதியிலேருந்து காட்சி எடுக்கப்பட்ட விக்கிரகம். சுவாமி நம்மாழ்வார் சேவிச்சாலே 108 பெருமாளை சேவிச்ச பலன் உண்டு. 12 ஆழ்வாரும் ஒவ்வொரு திவிதேசமாக காடு மலை தாண்டி பெருமாளை பாடி சேவிக்கிறாங்க. இவற்றை என்ன சிறப்பம்சம்னா, இருந்த இடத்துல 108 பெருமாளும் காட்சி கொடுத்து என்னை பாடு உன்னை பாடு என் திவிதேசத்து பெயரை சொல்லட்டு தவம் கடந்து நம்மாழ்வார் திருவாயினால் பாட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க. நேரில் போனது கிடையாது. இந்த 108 பெருமாளும் காட்சி கொடுத்த இடம். 12 ஆழ்வாரில் முதன்மை ஆழ்வார் நம்மாழ்வார். நவ திருப்பதியில் குருஸ்தலம் 108ல் 49வது திவிதேசம் நம்மாழ்வார் அவதாரஸ்தலம். இதில் 108 எம்பெருமானும் காட்சி கொடுத்து என்னை பாடு உன்னை பாடு என் திவிதேசத்து பெயரை சொல்லட்டு தவம் கடந்து சுவாமி நம்மாழ்வார் திருவாயினால் பாட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க. நேரில் போனது கிடையாது. இந்த 108 பெருமாளும் காட்சி கொடுத்த புண்ணிய பூமி, புண்ணிய நதி தாமிரபரணி. பெருமாளுடைய விமானம் கோவிந்த விமானம், நம்மாளுடைய விமானம் பராங்குச விமானம். நம்மாழ்வார் இல்லைன்னா 108 திவிதேசம் கிடையாது. நம்மாழ்வார் இல்லைன்னா 4000 திவ்ய பிரபந்தம் கிடையாது. நம்மாழ்வார் இல்லைன்னா வேதம் தமிழ் செய்த மாறன்ட்டு பேசக்கூடிய தமிழே கிடையாது. இந்த மண்டபத்து பேர் மணிமண்டபம்ட்டு சொல்கிறது. இல்லை என்ன சிறப்பம்சம்னா, வாசலில் துவாரபாலகர் கருட ஆழ்வார் ஆஞ்சநேயர், கீழே வந்து 36 திவிதேச பெருமாளும் நம்மாழ்வார் திருவாயினால் பாட்டை வாங்கிட்டு கீழே சிலா ரூபத்தில் எழுதியிருக்கா. ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம், திருக்கோவிலூர், நவதிருப்பதி எம்பெருமான், மலையாள திவிதேச பெருமான், சோழ நாட்டு திவிதேச பெருமான், ஸ்ரீவில்லிபுத்தூர் ரங்கமன்னார் ஆண்டாள், அகோபில நரசிம்மர், அயோத்தி சீதா ராமர், லட்சுமண பிருந்தாவன் கிருஷ்ணர், மணவாள மாமுனி உபன்யாசம் பண்ண மண்டபம், மணவாள மாமுனி காலட்சம் பண்ண மண்டபம். இங்கே வந்திருக்கிற சமயம் வைகாசி பிரம்மோற்சவம் 9வது திருவிழா. இன்றைக்கி தங்க தேரோட்டம், 4 ரத வீதியும் போட்டு இப்போ தான் நிலைக்கு வந்து கூரத்தாழ்வான் சென்னைக்கு விடாய்த்தாகி இப்போ சுவாமி நம்மாழ்வார் அங்கேருந்து இங்கே வந்து நித்தியல் திருமஞ்சனாகி கோஷ்டியாகி சாயங்காலம் தெற்கு ரத வீதியில் உத்ராதி மடம் இருக்குது. அந்த உத்ராதி மடத்துக்கு எழுந்தருளி அங்கே திருமஞ்சனாகி சாயங்காலம் தவிழ்ந்த கிருஷ்ண திருக்கோல புறப்பாடாகுது. 108 பேரும் நாளைக்கு தீர்த்தவாரி நம்மாழ்வாரை தாமிரபரணி நதிக்கரைக்கு எழுந்தருளி தீர்த்தவாரியாகி உடைய சன்னைக்கு எழுந்தருளி ஆழ்வார் சன்னதி வாசலில் வந்து மந்திராட்சதாகி பலபடி மூலஸ்தானத்துக்கு எழுந்தருளி சாத்துமர கோஷ்டி ஆகி ராத்திரி 9 மணிக்கு சப்தாவனம் புறப்பாடு. நாலு ரதவதியும் நாளையோடு அந்த வைகாசி பிரம்மோற்சவம் பூர்த்தி ஆகுது. நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. 108 பெருமாளும் காட்சி கொடுத்த இடம். 12 ஆழ்வாரில் முதன்மை ஆழ்வார் நம்மாழ்வார். நவ திருப்பதியில் குரு. 108ல் 49வது திவிதேசம் நம்மாழ்வார் அவதாரஸ்தலம். நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. 5126 ஆண்டுகள். 12 ஆழ்வாரில் முதன்மை ஆழ்வார் நம்மாழ்வார். டெய்லி 50 பேருக்கு அன்னதானம், ஏழைகளுக்கு மதிய சாப்பாடு, குரு பயிற்சி, குருஸ்தலம். அன்னதானத்தை கொடுக்குறாந்தா 1000மோ 500ஓ, ஏழைகளுக்கு கொடுக்குறாந்தா கொடுங்கோ, குருஸ்தலம்.
அடியேன் சுவாமி.
ஆமாம், இந்தாங்க.